ரொம்ப ரொம்ப நன்றிமா. நாங்க பரம்பரை பரம்பரையா பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்த இந்த டைமண்ட கஷ்டப்பட்டு காப்பாத்தி கொண்டு வந்துட்டிய. அட என்னங்க தம்பி, நன்றின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. நீங்க நம்ம தமிழ் மண்ணுக்காக எம்புட்டு பெரிய உதவிலாம் செஞ்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நான் செஞ்ச உதவிலாம் தூசுதான். ஏமா, நீங்க எங்க ஜமீனோட சொத்தையே கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க. இதோ நீங்க ஆசையா கேட்ட ரிஷப ராசி சக்தி வாய்ந்த காளைய உங்களுக்கு தாரேன். நெசமாவா? ம் ஆமாமா, நீங்க கேட்ட மாதிரியே இந்த காளை மாட்டை தூக்கிட்டு போய் பூஜை பண்ணிட்டு பத்திரமா திரும்பி கொண்டு வந்துருங்க. ஐயா தம்பி, நீங்க செய்யற இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏம்மா, அந்த காளை மாட்டை எப்படிமா கூட்டு போக போறோம்? வேற எப்படி, ஏரோப்ளேன்ல தான். ஏரோப்ளேன்லயா? ஐயா டாமி, கோபப்படாதீயா, பொறுமையா இருங்க. ஏமா, அது டாமி இல்லம்மா, ஜிம்மி. யாய், அது ஜிம்மியோ அம்மியோ அமைதியா இருக்க சொல்லுங்க டி. என்ன காலண்டா இது? மாட்டுக்கு நாய் பேரு வைக்காவ, நாய்க்கு மாட்டு பேரு வைக்காவ, இப்படியே போச்சுன்னா காலம் எங்கதான் போவ போதோ போ.
Hey lady, how can you let this happen?
யாரு தம்பி நீங்க? கேப்பனு கூப்பனுங்கிய ஒன்னும் விளங்கல.
Ah, how can you bring this cow into the flight? As a co-passenger, I am more uncomfortable with this.
ஐயா தொப்பி மண்டை, திஸ் காளை சாதா காளை நோ, மொரட்டு காளை. Yes yes yes.
Mm-hmm. This is insane. I need to meet the flight's manager. Where is she? Where is she?
Good morning sir, I am the flight manager. How can I help you?
See, how can you let a lady pick up her cow into the flight?
Sorry sir, this animal is from Jamin's house. Actually, he owns this flight. <laughs> என்னல தொப்பி மண்டை கேட்டுச்சா? இந்த பிளைட்டே எங்களோடது தான். நாங்க காளை மாட்டை ஏத்துவோம், பெருச்சாளிய ஏத்துவோம், ஏன் காண்டா மிருகத்தை கூட ஏத்துவோம். உன்னால ஒன்னும் செய்ய முடியாது. அமைதியா ஒன்றரை சீட்டுல உட்காந்துட்டு I'm a Barbie girl Barbie கேர்ள்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இரு.
Hey, this is the worst flight experience I have ever had.
ஐயா சிம்மி தம்பி, நீங்க குவாச்சிக்காதீயா, அவன் தெரியாம பேசி புட்டான், பாவம் சின்ன பையன், விட்டுருங்க. அப்புறம் சிம்மி தம்பி, கக்கூசு வந்துச்சுன்னா பாத்ரூம்ல போய் இருங்க, இங்கேயே சாணிய போட்டுறாதியா, சரியா? ஓகே.
பிஸ்கட் இருக்கு டேஸ்ட்னால மாடு வருது பின்னால. ஆஹா, முடியவே முடியாது. இதுக்கு மேல அந்த மாட்டை ஒரு நாள் கூட வச்சு மேய்க்கவே முடியாதுங்க ஐயா. ஐயா சுவாசியர் தம்பி, நீங்க ஹெலிகாப்டர் உடுவீலோ இல்ல மாட்டு வண்டி உடுவீலோ, ஆனா எங்களுக்கு இந்த காளை மாட்டு நீங்க சீக்கிரமா எடுத்துட்டு போயா ஆவணம் பாத்துக்கங்க. போன வைங்க. எரும மாட்டை பிஸ்கட்டை சாப்பிட்டு காளை மாடு உருமுது. யாய் பிஸ்கட்டை அதிகமா கொடுத்து போடாதியாட்டி, பிறகு சாணிய அள்ள முடியாது. சரிமா. நடு ராத்திரியில என்ன சத்தம்? இந்த நட்ட நடு ராத்திரியில யாரு சத்தம் போடுறாவ? யாய் யாய் அங்க என்னடி சத்தம்? யாய் என்னடி நடக்குது இங்க? அப்படிதான் அப்படிங்க அப்படிங்க புடிங்க புடிங்க. யாய் இங்க என்னடி நடக்குது? அப்பா பார்த்தா தெரியல, பேயும் காளமாடும் ஜல்லிக்கட்டு போட்டி விளையாண்டுட்டு இருக்காவப்பா. யாது ஜல்லிக்கட்டு விளையாண்டுட்டு இருக்காவளா? புடி புடி மாட்ட புடி. எலா பேய்களா தூர பார்க்கலாம். இது என்ன வீடுன்னு நினைச்சீங்களா இல்ல விளையாட்டு மைதானம்னு நினைச்சீங்களா? ஜல்லிக்கட்டு விளையாடுறாவளாம் ஜல்லிக்கட்டு. நாளைக்கே இந்த காளை மாட்டை அந்த சுவாசியர்கிட்ட ஒப்படைச்சாவணும்.
ஏமா ரொம்ப சந்தோஷமா வெற்றிகரமா மேஷராசி ரிஷபராசி சக்தி வாய்ந்த உயிரினங்களை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டிய.
ஐயா சுவாசியர் தம்பி, அடுத்த ராசி மிதுனம் தானே?
ம் ஆமாம்மா.
ம் சொல்லுங்க ஐயா, அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? காண்டா மிருகத்தை கண்டுபிடிக்கணுமா இல்ல குவாலிய கண்டுபிடிக்கணுமா சேவலை கண்டுபிடிக்கணுமா சொல்லுங்க.
ஏமா இந்த வாட்டி நீங்க ஆடு கோழின்னு கண்டுபிடிக்க தேவையில்லை. இந்த உலகத்துல இருக்கிற மனித ரெட்ட பிறவிகள்ல யாரோ ஒருத்தரை தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. ஏன்னா இந்த மிதுன ராசியோட சின்னம் ரெட்ட பிறவிகளை குறிக்குது.
அது ரெட்ட பிறவிகளை கண்டுபிடிக்கணுமா? ஐயா தம்பி, இந்த உலகத்துல ஏக பெரிய ரெட்டா பிறவிகள் பேரு பிறந்திருப்பாவ. இதுல மிதுன ராசி சக்தி வாய்ந்தவையில நான் என்னடியா தேடி கண்டுபிடிக்கிறது?
பயப்படாதீங்கம்மா, அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஓம் கிரீம் மிதுன ராசி சக்தி ஸ்வாஹா.
ம், இந்தாங்கம்மா, இத வாங்கிக்கோங்க.
ஐயா தம்பி, என்னய்யா ரெட்ட பிறவிகளை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு எலுமிச்ச பழத்தை தாரியோ?
ஏமா, இது சாதாரண எலுமிச்சப்பழம் இல்லம்மா, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எலுமிச்சப்பழம். இந்த எலுமிச்சப்பழத்தை நீங்க சந்தேகப்படுற ரெட்டை பறவைகள் முன்னாடி காட்டுங்க. யாரு முன்னாடி இந்த எலுமிச்சப்பழம் மேலையும் கீழையும் குதிக்குதோ அவியதான் மிதுன ராசி சக்தி வாய்ந்த ரெட்டை பறவைகள்.
ஆடு மாடு கண்டுபிடிக்கிறது கூட சுலபமா தான் இருந்துச்சு. இத நான் என்னடியா கண்டுபிடிக்க போறேன்?
இங்க பாருங்கம்மா, நீங்க மட்டும் அந்த மிதுன ராசி சக்தி வாய்ந்தவையில கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. நேத்து ராத்திரி பேய் உங்க வீட்டுல ஜல்லிக்கட்டு விளையாண்டுச்சு, நாளைக்கு கிரிக்கெட் விளையாடும், நாளா நாளைக்கு பேஸ்கெட் பால் விளையாடும், பரவாயில்லையா?
பேய விட மோசமா சொல்றாவளே. உலகத்துல அம்புட்டு ரெட்ட பிறவிக இருக்காவோ, என்னடிதான் கண்டுபிடிக்க போறேனோ? யாரு போன் அடிக்காவ? ஹலோ, யாருங்க?
<laughs> ஏமா, எப்படிமா இருக்கிய? நான் தான் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன்.
அதனே நம்ம சயின்டிஸ்ட் தம்பியா? என்ன தம்பி, அமெரிக்கால வெயில்லாம் பரவாயில்லையா?
ஆ ஆ பரவாயில்லம்மா. ம் ஆமா ஏமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். நீங்க ஏதோ பேய்கிட்ட மாட்டிக்கிட்டாங்களாமே, நெசமாவா?
அத ஏன் தம்பி கேக்கிய, அது ஒரு சோக கதை போங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. உலகத்தின் தலை சிறந்த ரோபோவான விக்கி ரோபோவை இந்தியாவுக்கு உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கேன்.
என்ன தம்பி சொல்றியா? ரோபோ இந்தியாவுக்கு வருதா? சொல்லவே இல்ல.
ம் ஆமாம்மா, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஆமா, நீங்க ஏதோ ராசி நட்சத்திரம்னு தேடிட்டு இருக்கீங்களாமே, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, விக்கி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு தந்துடும்.
ஐயா தம்பி, ரோபோவை அனுப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்படின்னா அந்த ரோபோ மூலியமா மிதுன ராசி சக்தி வாய்ந்தவைகளை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். இந்தியாவுக்கு மறுபடியும் வந்துட்டேன். சுக்கி அக்கா, நான் வந்துட்டேன்.